இன்றைக்கி வீடியோவில் வந்து கொக்கி எப்படி கட்டுறது, அது எந்த பக்கம் கொக்கி வரும், எந்த பக்கம் வளையம் வரும் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். எப்படி வந்து அளவு எடுக்கணும் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்து இந்த ரெண்டு இதையும் கரெக்டாக நம்ம ஆல்ரெடி நம்ம ஏற்ற இறக்கம் பார்த்து கரெக்டாக தச்சு வச்சுருக்கோம். இப்போ அதை எப்படி மார்க் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இப்போ இந்த ஸ்டார்டிங்கில் அதே மாதிரி இங்கேயும் இந்த லாஸ்ட் வந்து அதே மாதிரி இங்கேயும் மடிச்சுக்கிறோங்க. இந்த பக்கம் ரெண்டு பக்கமும் வந்து இப்போ மார்க் பண்ணிட்டீங்க. இப்போ இதை வந்து கரெக்டாக சென்ட்ரு மடிங்க. இப்போ சென்ட்ரு மடிச்சுட்டு இதுக்கு நேராக வந்து ஒரு மார்க் பண்ணிக்கிறோங்க. அதுக்கப்புறம் வந்து இதை வந்து கரெக்டாக மடிங்க. அதாவது இது ரெண்டையும் கரெக்டாக மடிங்க. மடிச்சுட்டு அதுக்கு நேராக வந்து ஒரு மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இதை வந்து இந்த இதையும் இந்த இதையும் கரெக்டாக மடிச்சுக்கிறோங்க. மடிச்சுட்டு கரெக்டாக அதுக்கு நேராக வந்து ஒரு மார்க் பண்ணிக்கிறோங்க. அப்போ கரெக்டாக நமக்கு வந்து அஞ்சு கொக்கி கரெக்டாக வந்துடும். நான் எப்படி மார்க் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத வந்து பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி மார்க் பண்ணிக்கிறேங்க. இப்போ இதை போட்டு இந்த பக்கத்தில் வளையத்துக்கு வந்து நம்ம வந்து இதை அளவு பார்த்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கலாம். இப்போ அது கரெக்டாக அதுக்கு நேர நேரம் வச்சுக்கிறோங்க. நம்ம ஆல்ரெடி வந்து லாஸ்ட் வந்து மார்க் பண்ணிட்டோம். இப்போ இதை சென்ட்ரு அது அதுக்கு நேரம் வந்து கரெக்டாக சென்ட்ரு வந்து கரெக்டாக இப்போ வளையம் வைக்கிற பக்கத்துக்கு நேர நேரம் கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறேங்க. இதுக்கு நேரம் வந்து மார்க் பண்ணிக்கிறேங்க. இப்போ நான் வந்து உங்களுக்கு வந்து கொக்கி வந்து கோர்த்து காமிக்கிறேன். எப்படி வந்து கோர்க்கணும் அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி இப்போ இந்த மாதிரி ஊசி இருக்கும். இந்த மாதிரி ஊசி எடுத்துக்கிறோங்க. அதாவது நல்ல திக்கான ஊசியாக இருக்கும். அந்த ஊசியை வந்து எடுத்துக்கிறோங்க. இந்த அளவுக்கு வந்து ஒரு நூறு ஓரளவுக்கு நமக்கு வந்து இந்த கொக்கி கோர்க்கிற அளவுக்கு கரெக்டாக நல்லா உள்ளர அந்த இதை விட்டு ஒரு ஹோல்ஸ் வந்து கொஞ்சம் பெரிய ஹோல்ஸாக வர்ற மாதிரி நல்லா நீட்டாக இதை வந்து வெளியில் எடுத்துருங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி கொக்கி எடுத்துக்கிறோங்க. அதை வந்து நம்ம ஹோல்ஸ் விட்டுருக்கோம் பாருங்கள். அதுக்கு நேராக வந்து கரெக்டாக அதை உள்ளே விட்டு லைட்டாக அப்படி திருப்புங்க. திருப்புனீங்கன்னா இதில் வந்து கொக்கி வந்து உள்ளர வந்து மாட்டிடும். இப்போ அதே மாதிரி இந்த பக்கமும் காமிக்கிறேன் உங்களுக்கு எப்படி எப்படி எடுத்து காமிக்கணுங்கிறேன் பாருங்கள். இது வந்து நமக்கு வந்து மேலே வந்து ஒரு ரெண்டு குத்து குத்துனோம்னா போதும். இந்த மாதிரி கரெக்டாக அதில் வந்து க அதை வந்து கொக்கி வந்து நின்றுக்கும். இதை வந்து நல்லா நீட்டாக நல்லா அழுத்தி இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு தடவை இழுத்து இது பண்ணுங்கள். இழுத்திங்கனாலே கரெக்டாக வந்து உங்களுக்கு அந்த ஊசி அதாவது கொக்கி உள்ளே போகிறதுக்கான ஹோல்ஸ் வந்து ரெடி ஆயிரும். இப்போ அதுக்கப்புறம் வந்து இதை கரெக்டாக அந்த ஹோல்ஸில் விட்டு அதை அப்படியே திருப்புங்க. திருப்புனீங்கன்னா அந்த சென்ட்ரு வந்து ஊசி வந்து கரெக்டாக செட் ஆகிக்கும். இந்த ஊசி வந்து கொஞ்சம் வந்து முனை வந்து ஷார்ப்பாக இல்லாமல் இருக்குது. அதனால ஒவ்வொரு இதில் வந்து இன்னும் வந்து நல்லா திக்காக இருக்கும். இது ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். அப்போ வந்து நமக்கு வந்து கோர்க்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் அழுத்தி அப்படியே நீங்கள் வச்சு அந்த அதாவது இந்த பக்கம் அப்படியே திருப்பி எடுத்துக்கிட்டு எடு நல்லா அழுத்தி இந்த நமக்கு வந்து அந்த நூல் கோர்க்கிற கேப் இருக்குது பாருங்கள். அதை எடுத்துட்டிங்கனாலே நமக்கு வந்து அந்த திக்காக வந்து ஒரு ஹோல்ஸ் வந்து நிற்கும். அதில் கரெக்டாக அப்படியே அதில் கொடுத்து இந்த மாதிரி இதை கொடுத்து இந்த மாதிரி இழுத்து விட்டிங்கன்னா நல்லா நீட்டாக வந்து நமக்கு வந்து நின்றுக்கும்.
ஆனால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஒரு ரெண்டு துணி சேர்த்து இருக்கிற மாதிரி நல்லா நீட்டாக வந்து குத்தி எடுங்க. அப்போ தான் வந்து ஒரு ஊக்கு வந்து ரொம்ப நாளைக்கு வந்து நமக்கு வந்து நின் நின்றுக்கும். அப்படி இல்லைன்னா சீக்கிரமாக அந்த பி பிசு அந்த துணியை விட்டு கிழிஞ்சு ஊக்கு வந்து வெளியில் வந்துடும் அந்த கொக்கி வந்து. அதனால் அதை கரெக்டாக பார்த்து அந்த மாதிரி எடுத்துக்கிறோங்க. இப்போ நான் வந்து உங்களுக்கு வந்து நூல் வந்து கோர்த்து காமிக்கிறேன். கோர்த்துட்டு எப்படி வந்து இதை கட்டணும் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இப்போ இந்த மாதிரி எம்மிங் ஊசியில் வந்து இந்த ஒரு பக்கத்துக்கு வந்து மூணு நூல் போட்டிருக்கேன். அந்த மூணு நூலை கரெக்டாக ஆறு நூலாக ஆக்கிக்கிறோங்க. அப்போ வந்து நமக்கு வந்து ஸ்ட்ராங்காக வந்து நிற்கும் கொக்கி கட்டுறதுக்கு. இப்போ அதை கரெக்டாக அந்த எண்டை வந்து கட் பண்ணிவிட்டு இதில் வந்து லாஸ்ட்டில் வந்து முடிச்சு போட்டுருங்க. அதாவது இந்த அளவுக்கு திருகி ஒரு முடிச்சு வந்து இதில் வந்து போட்டுருங்க. நல்லா லாக் ஆயிரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து நான் எப்படி கட்டணும் அப்படிங்கிறது வந்து சொல்கிறேன். இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கிறோங்க. இந்த மாதிரி க ஆல்ரெடி நம்ம வந்து கொக்கி வந்து கோர்த்துட்டோம். இப்போ இதை வந்து கரெக்டாக பக்கத்தில் எடுங்க. அதுக்கு பக்கத்தில் இன்னொரு குத்து, அதுக்கு பக்கத்தில் இன்னொரு குத்து, ரெண்டு நீங்கள் மூணு தடவை கூட குத்திக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா நீட்டாக வந்து ஸ்ட்ராங்காக நின்றுக்கும் கொக்கி வந்து. அடுத்தது வந்து இந்த பக்கத்தில். இப்போ இதை வந்து என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து இன்னும் லாக் ஆகணும்னா ஒவ்வொரு சுற்று, அதாவது அந்த ஒரு ஒரு குத்து அந்த இது ஊசியில் குத்துறீங்க பாருங்கள். அப்போ வந்து கரெக்டாக ஒரு சுற்று அதை வந்து நீட்டாக வந்து சுற்றிக்கிட்டிங்கன்னா சுத்தமாக கொக்கி வந்து நமக்கு வந்து வெளியில் கலண்டே வராது, நீட்டாக இருக்கும். இப்போ இதை வந்து நூல் வந்து வெளியில் தெரியாமல் இந்த இதுக்கு எடுக்கணும். இப்போ நான் உள்ளார விட்டுருக்கேன் பாருங்கள், இதை இதில் விட்டுருங்க வெளியில். இப்போ நூல் வந்து உள்ளே போயிடுச்சு. இதை வந்து ஒரு சுற்று இதில் வந்து சுற்றிட்டு இதை கரெக்டாக அந்த மாதிரி எடுங்க. கொக்கியும் வந்து ஆல்ரெடி நம்ம வந்து துணியில் வந்து கோர்த்துருக்கோம். இருந்தாலும் இப்போ இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்டிச்சு இதில் வந்து போட்டுட்டிங்கன்னு சொன்னால் நமக்கு வந்து நீட்டாக நின்றுக்கும். இப்போ நல்லா டைட்டாக வந்து நமக்கு வந்து நின்றுச்சு பாருங்கள். நம்ம கொக்கி கட்டுறது வந்து எவ்வளோ இப்போ பாருங்கள், கொக்கி வந்து பாருங்கள் நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கிது பாருங்கள். இந்த மாதிரி தான் வந்து கொக்கி வந்து கட்டணும். இப்போ இன்னொரு கொக்கி நான் உங்களுக்கு வந்து கட்டி காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா முடிச்சு வந்து ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு தடவை முடிச்சு போட்டுக்கிறோங்க. இப்போ இதை வந்து கரெக்டாக அந்த மாதிரி இந்த நம்ம ஆள்காட்டி விரல் இருக்குல்ல, அதை வச்சு இப்படியே ப்ரெஸ் பண்ணுங்கள். இது வந்து சென்டரில் வரும் உங்களுக்கு. இப்போ இதில் கரெக்டாக இந்த மாதிரி எடுத்துக்கிறோங்க. இன்னொரு குத்து குத்திட்டு அதை வந்து ஒரு சுற்று போடுங்க. அதாவது கம்ப்ளைண்ட் வந்து கொக்கி கட்டுற கலண்டுறது அப்படிங்கிறது தான் சீக்கிரமாக கம்ப்ளைண்ட் நமக்கு வந்து வர்றதே டெய்லர் கடையில். அதனால இதை வந்து அந்த ஒவ்வொரு குத்துக்கும் ஒவ்வொரு சுற்று போட்டுருங்க. அப்போ வந்து நீட்டாக வந்து லாக் ஆகிக்கும் நமக்கு வந்து. இப்போ அடுத்தது வந்து இந்த பக்கம், ஆனால் வரிசையாக இது பண்ணுங்க ஒரே மாதிரி. அவ்வளோதான், நல்லா ஸ்ட்ராங்காக நின்றுக்குச்சு. இப்போ வந்து கரெக்டாக அந்த கேப்பில் வந்து ஊசியை குத்தி இதுக்கு வெளியில் எடுத்துருங்க. இப்போ அதே மாதிரி இந்த பக்கம் ஒரு சுற்று, இதை வந்து கரெக்டாக அதில் எடுத்துக்கிறோங்க. நல்லா டைட்டாக இதை வந்து இழுத்துட்டிங்கன்னு சொன்னால் இப்போ இதை வந்து முடிச்சு போட்டுருங்க. ஒரு சுற்று ரெண்டு சுற்று உங்களுக்கு எத்தனை சுற்று தேவையோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் முடிச்சு போட்டுட்டு கொக்கியை பார்த்தீங்கன்னா கொக்கி வந்து நீட்டாக நமக்கு வந்து ஸ்ட்ராங்காக நின்றுக்கும். எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து பாருங்கள். நான் ஃபுல்லாக கட்டிட்டு உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். இப்போ உங்களுக்கு பாருங்கள், நான் அஞ்சு கொக்கியும் வந்து நீட்டாக கொஞ்சம் கூட இது இல்லாமல் நீட்டாக கட்டியிருக்கேன் பாருங்கள். இப்போ இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து கொக்கி கட்டணும். ஈஸியான மெத்தடு தான் கொக்கி கட்டுறது. அதுக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக நேராக மார்க் பண்ணதுக்கு நேராக நான் வந்து வளையமும் அதே மாதிரி வச்சுட்டேன். வளையமும் கரெக்டாக இந்த ரெண்டு ஜாயிண்ட்லேயும் இதில் ரெண்டு ரெண்டு குத்து அதே மாதிரி இந்த பக்கம் குத்திட்டு வந்து லாக் பண்ணிடுங்க. அதில் முடிச்சு போட்டிங்கன்னா சுத்தமாக வந்து வெளியில் வராது. இப்போ நான் கீழே உங்களுக்கு வந்து வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி வரணும். நீங்கள் வி அடிக்கிறவங்களா இருந்தால் பிரச்சனை இல்லை. அதாவது வி வந்து அடிச்சிட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு பக்கம் கொக்கி கட்டுறது மாத்திரம் போதுமான அளவு. நமக்கு வந்து இந்த பக்கம் வளையம் வைக்கணுங்கிறது அவசியம் இல்லை. அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த மாதிரி நார்மல் ப்ளவுஸ்லலாம் வி அடிச்சிட்டிங்கன்னா நல்லது. இந்த கஸ்டமர் வந்து வி அடிக்க மாட்டாங்க, வளையம் வைங்க அப்படிங்கிறதுனால நம்ம வந்து வச்சிடுறோம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கொக்கி எப்படி கட்டுறது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து ஈஸியான மெத்தடில் வந்து சொல்லியிருக்கேன். நூல் கட்டானாலும் நமக்கு வந்து துணியில் உள்ளே கோர்த்துருக்கோம் பாருங்கள், அந்த கொக்கி வந்து வெளியில் வராது. அதனால தான் நம்ம கட்டுறதுக்கும் கொக்கி வந்து கீழே கீழே விழுகும். நம்ம ஆல்ரெடி நம்ம வந்து மாட்டிட்டு கொக்கி கட்டணும் அப்படின்னா நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஈஸியாக கொக்கி கட்டுறது எப்படிங்கிறத வந்து வீடியோவில் வந்து பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து இதை விட ஈஸியாக என்ன வந்து ப்ளவுஸில் தைக்கிறது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.